தொண்டரடி பொடி ஆழ்வார் அருளிய திருப்பள்ளி எழுச்சி ஸ்ரீரங்கநாதனை உணர்த்துதல் சிகரம் வந்தனைந்தான் கனயிருளகன்றது காலையம் பொழுதாய் மது விரிந்தோழுகின மாமலரல்லாம் வானவரரசர்கள் வந்து வந்தீண்டி எதி திசை நின்றனர் இவரோடும் புகுந்த இருங்களமும் பிடியோடு மூரசும் அதில்ல கடல் போன்றுளதெங்கும் அரங்கத்தம்மா பள்ளி எழுந்தருளாயே தொண்டரடி பொடியாழ்வார் அருளிச் செய்த திருப்பள்ளி எழுச்சி கதிரவன் குணதிசை சிகரமந்தடைந்தான் என்ற முதல் பாடலின் பொருள் அரங்கத்து அண்ணலே கதிரவன் கீழ்திசையின் உச்சியிலே வந்து சேர்ந்தான் மிகுந்த இருள் அகன்றது காலை நேரம் மலர்கள் மலர்கின்றன தேன் அவற்றில் இருந்து ஒழுகுகின்றது வானவர் அரசர்கள் எல்லாரும் வந்து தங்களை வணங்க நெருங்கினர் இவர்களுடன் ஆண் யானைகளும் வந்து ஒலி எழுப்புகின்றன முரசம் முழங்குகிறது இது கடலோசை போல் கேட்கிறது ஐயனை அனைவரையும் காக்க பள்ளி எழுந்தருள வேண்டும் நன்றி தொண்டரடிப்பொடியாழ்வார் அருளிச் செய்த திருப்பள்ளி எழுச்சி கதிரவன் குணதிசை சிகரமந்தடைந்தான் என்ற முதல்